Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Erode மாநகரின் மையப்பகுதியில் உள்ள கஸ்தூரி அரங்கநாத பெருமாள் திருக்கோயிலில் புரட்டாசி நான்காம் சனிக்கிழமையொட்டி பக்தர்கள் அதிகாலை முதலே சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் இளங்கோவன் தரும் கூடுதல் தகவல்களை கேட்போம். இளங்கோவன், கோயிலில் மக்கள் குவிந்து வருகின்றனர், இதுகுறித்து விரிவான தகவலை சொல்லுங்க.
ஆஹ் நிச்சயமாக பராசக்தி, ஈரோடு மாநகரின் மையப்பகுதியில் உள்ள கஸ்தூரி பெருமாள் திருக்கோயிலில் புரட்டாசி நான்காம் சனிக்கிழமையொட்டி பக்தர்கள் அதிகாலை முதலே சுவாமி சுவாமி தரிசனம் செய்தனர். புரட்டாசி மாதம் பெரு பெருமாளுக்கு உகந்த மாதமாக கருதப்படுவதால் அந்த மாதம் முழுவதும் பக்தர்கள் விரதமிருந்து சனிக்கிழமை அன்று கோயில்களில் வழிபாடு நடத்தி நேர்த்திக்கடன் செலுத்துவர். கடந்த மூன்று சனிக்கிழமைகளிலும் ஏராளமான பக்தர்கள் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற பெருமாள் கோயில்களில் வழிபாடு நடத்தினர். இன்று நான்காம் சனிக்கிழமையொட்டி ஈரோடு கஸ்தூரி அரங்கநாதர் பெருமாள் கோயிலில் அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பராசக்தி.
உங்களுக்கு நன்றி இளங்கோவன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.